என்ன மாமா, நீங்க சொல்றது உங்களுக்கே நியாயமா படுதா? குழந்தைய பார்க்குக்கு தூக்கிட்டு போலாம் வா சூர்யான்னு கூப்பிட்டுக்கிட்டு, குழந்தைய நான் பாத்துக்கிறேன், நீ போய் தண்ணி வாங்கிட்டு வான்னு சூர்யாவை அனுப்புனீங்க. சண்டைய விலக்கி விடுற பேர் வழின்னு குழந்தையோட போகாம குழந்தைய வச்சுட்டு போயிருக்கீங்க. இப்போ இப்போ ஒரு சின்ன க்ளூ கிடைச்சிருக்கு, அதையும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்ல வேணாம்னு சொல்றீங்க.
இங்க பாரு பவி, கொஞ்சம் அமைதியாயிரு. ஏன் மாமா கிட்ட போய் இந்த மாதிரி எல்லாம் பேசி?
இப்ப என்ன அத்தை, நான் கேட்டதுல என்ன தப்பு? குழந்தைய தொலைச்சது இவர் தானே?
காளி, சான்ஸ் கிடைச்சிருக்க, விட்டுறாத. என்ன பவித்ரா நீ என்னமோ குழந்தைய வேணும்னு தொலைச்ச மாதிரி பேசிட்டு இருக்க? இதான் உன்னோட லெவலு, இதான் உன்னோட தரம். உன்னையெல்லாம் பெரிய மனசு பண்ணி இந்த வீட்டு மருமகளை ஏத்துக்கிட்டேன் பாரு. என்ன சொல்லணும்? சனியை மூஞ்சிலே முடிக்க கூடாதுன்னா உன்னை விரட்டின அன்னைக்கே என் பையனை சேர்த்து விரட்டி விட்டேன்.
அப்பா, என் பவித்ராவை பத்தி இதான் உங்க எண்ணமா? அப்படிதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இனிமே நீங்க அவளை பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்க.
டேய் சூர்யா, என்னடா இது? அப்பாவை பார்த்து இப்படியா பேசுவ? கொஞ்சம் நிதானமா இருடா.
விடு பொண்ணு, உன் பொண்டாட்டி என் மேல நாக்கு கூசாம பழி போட்டு பேசுறா, அவளை அடக்க துப்பு இல்ல, வந்து என்கிட்ட பேசுறான்.
ஆமா, அவ பேசுறது என்ன தப்பு? அவ கேட்டது நியாயமான கேள்வி தானே?
என்னடா நியாயம்? பொல்லாத நியாயம். என்ன அவன் நல்லா மயக்க வச்சிருக்காளா உன்ன? நம்ம குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு வந்தவ அவ.
என்னங்க, என்ன வார்த்தை இதெல்லாம்? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இரு பொண்ணு. ஏண்டா ராத்திரி முழுக்க உன் பொண்டாட்டி உங்க அப்பனை எதிர்த்து பேசுற உனக்கு கொம்பு சீவி விட்டாளா? இப்படி குதிக்கிற?
என்னங்க? ஏன்?
டேய் டேய் விடுறா, அமைதியாடுறா.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
நான் எங்க பொண்ணு அடிச்சேன்? அவன் தானே அடிக்க வந்தான். ஐயோ, குழந்தைய தொலைச்சவனா ஏன் நியாயம் இங்க எடுபடாது? அதான் மேடம் பாயிண்ட் பாயிண்டா எடுத்து வைக்கிறாங்கல்ல. இனிமே நான் சொல்றது யாரும் நம்ப மாட்டீங்க. நான் இப்ப அந்த குழந்தையை தேடி போறேன். வந்தா அந்த குழந்தையோட தான் இந்த வீட்டுக்கு வருவேன். இல்ல இந்த வீட்டு வாசப்படி கூட மிதிக்க மாட்டேன். நான் வரேன். ஐயோ, என் பேத்தி எங்க போச்சு?